குரு பரம்பரைக்கு வணக்கம். நேயர்களை, நமது sakthi peedam வாயிலாக புதிய ஜோதிட ஆய்வு தகவலோடு உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. இன்னைக்கு ஒவ்வொரு ஜாதகத்திலையும் அவரவர் ஜாதகப்படி கிரகங்கள் என்ன மாதிரி தொழில்களை கொடுக்குது அப்படின்றத ராசி வாரியாக பார்த்துட்டு இருக்கோம். அதில் இன்னைக்கு நம்ம கன்னி ராசி லக்ன நேயர்களுக்கான ஒரு பதிவை இன்னைக்கு நம்ம பார்த்துருவோம். கன்னி ராசி புதனுடைய வீடுங்க. புதன் ஆட்சி பெறக்கூடிய, உச்சம் பெறக்கூடிய வீடு. அப்படிப்பட்ட கன்னிக்கு 10ஆம் இடமாக வருவது புதனுடைய இன்னொரு வீடான மிதுனம். ஸோ நம்ம எப்பயுமே ஒருத்தவங்களுடைய ஜாதகத்தில் தொழில் அல்லது வேலை வாய்ப்புகளை பற்றி பார்க்கணும்னா 10ஆம் வீட்டையும் 10ஆம் வீட்டினோட அதிபதியும் சனீஸ்வரனையும் இந்த மூன்று விஷயங்களையும் பார்க்கணும். இந்த ஆய்வு பதிவுன்றது சனியை நம்ம ஆராய்ச்சி பண்ணல, மாறாக 10ஆம் வீடு 10ஆம் வீட்டில் அமர்ந்த கிரகம், இதுதான் நம்ம ஆராய்ச்சி பண்ண போகிறோம். ஏன்னா இதுவே ஒரு 75-80% நமக்கு காட்டி கொடுத்துரும். சரி, இப்போ நம்ம பதிவுக்குள்ளே போகலாம். 10ஆம் இடம்ங்க அப்படின்னு சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானம் அந்த ராசியினுடைய தன்மையை பொறுத்து பல விதங்களில் மாறும். ஆண் ராசியா, பெண் ராசியா, ஒற்றை ராசியா, இரட்டை ராசியா, சர ராசியா, ஸ்திர ராசியா, உபய ராசியா, இந்த மாதிரி பல ராசிகளுக்குள்ள பல விதமான பிரிவுகள் இருக்கு. கன்னிராசி லக்னக்காரங்களுக்கு 10ஆம் வீடா வருவது வந்து மிதுனம். மிதுனம் வந்து ஒரு இரட்டை ராசி. அது மட்டும் இல்லை, மிதுனம் ஒரு உபயராசி. சரிங்களா? உபயராசின்றது என்ன? ஒரு நிரந்தரமான நகர்வுலையும் இருக்காது, நிரந்தரமான நிலையான தன்மையிலையும் இருக்காது. கன்னிராசிக்காரங்களுக்கு மிதுனம் 10ஆம் வீடா வர்றதுனால இவங்க பகலை விட இரவுல டக்கு டக்குன்னு பிஸ்னஸ் ஐடியா நிறைய பண்ணுவாங்க. ராத்திரி தூங்கும் போது தான் இவங்களுக்கு நிறைய ஐடியா வரும் பிஸ்னஸ்ல. வேலை வாய்ப்புலையும் அடுத்த நாள் காலைல போய் வேலைக்கு என்ன பண்றது அப்படின்றது இன்னைக்கு நைட்டு தான் அவங்களுக்கு வரும். இந்த இரவுகள் அவங்களுக்கு பலன் தரும். உபயராசிகள் இருக்கவங்களுக்கு இரவுகள் வேலை செய்யும் நல்லா. அதே மாதிரி 10ஆம் வீடு இரட்டை ராசி. ஸோ இவங்க இரட்டைத்தன்மையுடைய தொழில்களில் அதிகமாக நாட்டம் கொண்டிருப்பாங்க. அதாவது ட்ரேடிங்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா என்ன? ப்ராஃபிட் லாஸ், வெற்றி தோல்வி, அது ஒன்று. அதே மாதிரி இரட்டைத்தன்மையுடைய தொழில்கள் என்ன? ரெண்டு விதமான வருமானம். அவரே தான் ஓனரு, அவரே தான் எம்ப்ளாயி, அது இரட்டைத்தன்மையுடைய தொழில். புரியுதுங்களா? ஸோ இந்த மாதிரி இரட்டைத்தன்மையுடைய தொழில்கள்ல அதிகமாக இருப்பாங்க. அல்லது கூட்டு தொழில், பார்ட்னர், இந்த மாதிரி தொழில்களையும் இவங்க அதிகமான அமைப்புகள் இவங்களுக்கு இருக்கும். ஆனால் பார்ட்னர் உங்களுக்கு செட் ஆவாங்களா மாட்டாங்களான்னு உங்கள் பிறந்த ஜாதகத்தில் 7ஆம் வீட்டினுடைய அமைப்பை பொறுத்து தான் நம்ம சொல்ல முடியும். ஸோ இப்படி பல விதங்களில் தொழில்கள் மாறும். பொதுவாகவே 10ஆம் இடம் புதனுடைய வீடாக வர்றதுனாலையும் மிதுனமாக வர்றதுனாலையும் ஒரு கூட்டு சேர்ந்து ட்ரேடிங் பண்ணி கொடுக்கறது, லைசன்ஸ் எடுத்து கொடுக்கறது, கமிஷன் பேசிஸில் ஒர்க் பண்ணுறது, வக்கீல்கள் ஒரு 3 பேர் சேர்ந்து ஒரு சேம்பர் ஆஃபீஸ் மாதிரி போட்டு அங்கே ஒர்க் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள் தான் இவங்களுக்கு வந்து தொழிலாக அமையும். மேத்தமேட்டிக்ஸு, அது ரிலேட்டடான டீச்சிங்கு, டியூஷன் சென்டர் நடத்துறது, கோச்சிங் சென்டர் நடத்துறது, இதெல்லாம் இவங்களுக்கு நல்லா ஒர்க் அவுட் ஆகும். அதே போல் இவங்களுக்கு ஒர்க்கிங் பார்ட்னர் மாதிரி மூளையை செயல்படுத்துறவங்க, பணத்தை வந்து போட்டு தொழில் பண்றவங்க ஒரு டைப்பு கூட்டு தொழிலில். மூளையை வந்து பயன்படுத்தி அந்த பணத்தை சம்பாரிச்சு பல மடங்கா இது பண்றவங்க, லாபம் கொண்டு வர்றவங்க ஒரு டைப்பு. புரியுது இல்லைங்களா? ஸோ இப்படி ரெண்டு டைப் இருக்கு. இதுல இந்த ரெண்டாவது டைப் வந்து இவங்களுக்கு அந்த மூளையை வைத்து, அனுபவத்தை வைத்து, ஸ்கில்லை வைத்து லாபம் சம்பாதித்து கொடுக்கக்கூடிய தன்மை இந்த கன்னி ராசி லக்னத்தில் இருக்கவங்களுக்கு தொழில் வாய்ப்புகளாக அமையும். Commission agent, mandi, brokerage firm, consulting firm இதெல்லாம் வந்துட்டு இவங்களுக்கு நல்லா செட் ஆகும். ஜோதிட சாஸ்திரமும் இவங்களுக்கு தொழிலாக அமையும். ஆன்மீக நாட்டங்களும் இவங்களுக்கு தொழில் சார்ந்து அதிகமாக இருக்கும். இவங்க இருக்கிற இடத்துல தொழில் பண்ணுற இடத்த ரொம்ப பக்திமயமாக வச்சுக்குவாங்க. பக்தி காரியங்களுக்கு தொழில் சார்ந்து நிறைய நன்மைகள் செய்வாங்க. இது இவங்க கிட்ட இருக்கக்கூடிய ஒரு தன்மை. அதே போல இவங்க ஆணாக இருந்தால் பெண்ணும், பெண்ணாக இருந்தால் ஆணும் கூட்டு சேர்வது இவங்களுக்கு நல்லது தொழிலில். ஏன்னா 10ஆம் இடம் மிதுனம். மிதுனம்ன்றது ஆண் பெண் கூட்டு சேர்ந்த ஒரு ராசி. ஒரு ரெண்டு ஆணும் பெண்ணும் ஒத்த வயதுடைய இருவர் இணையும் ராசி தான் மிதுனம். ஸோ அது வந்து அந்த மாதிரி பண்ணுவோம். ஸோ இப்போ இது வந்து பொதுவான ஒரு அமர்வு. இப்போ இந்த இந்த மிதுனத்துல, அதாவது கன்னிராசிக்கு 10ஆம் வீடா வரக்கூடிய மிதுனத்துல ஒவ்வொரு கிரகங்கள் உட்கார்ந்தா என்ன மாதிரியான தொழில் மாறுபாடுகள் இவங்களுக்குள்ள இருக்கும். உதாரணத்துக்கு உங்க ஜாதகத்துல கன்னிராசி லக்னத்துல 10ல வந்து செவ்வாய் இருக்காரு, 10ல புதன் இருக்காரு, 10ல குரு இருக்காரு. இப்படி ஒவ்வொரு கிரகங்கள் மாறி மாறி இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த கிரகம் இருந்தால் அதற்கு என்ன மாதிரி தொழில் அமையுன்றது இப்ப நம்ம ஒவ்வொன்றா பார்க்கலாம். முதல் வந்து சூரியன். ஏன்னா கிரகங்களுடைய ராஜான்னு சொல்லக்கூடிய சூரியன் தான். சூரிய பகவான் வந்து எப்பயுமே ஒரு அரசியல் ஆளுமைத்தன்மை அதிக, தான் பெரிய ஆள் அப்படின்ற அந்த ஒரு ராஜா எப்படி ஒரு ஒரு தர்பார் மேல உட்கார்ந்து இருக்கிற தன்மையில இருப்பாரு. கீழே இறக்கி விட்டாலும் ராஜா ராஜா தான், கரெக்டு தானே? அந்த மாதிரி ஒரு தன்னுடைய மனநிலையில ஒரு பெரிய உயர்ந்த லட்சியத்தை அல்லது உயர்ந்த சிந்தனைகளை தொழில் சார்ந்து கொண்டிருப்பார்கள். தன்னை பற்றியும் தன்னுடைய தொழில் திறமையை பற்றியும் இவர்களுக்கு அபரிவிதமான நம்பிக்கை இருக்கும். புகழ்ந்து பேசுபவர்களை தான் இவங்களுக்கு பிடிக்கும். இவங்களுடைய தொழில் அறிவை, சரிங்களா? இவங்க தொழில் ஏதோ குறை இருக்குன்னு கிரிட்டிசைஸ் பண்றவங்களை இவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. இது வந்து சூரியன் இருந்தா அரசியல் சார்ந்த நபர்களுடைய துணை, அவர்கள் சார்ந்த தொழில், அரசியல்வாதி, அரசாங்க உயர் பதவிகள், இந்த தொழில்கள் எல்லாமே உங்களுக்கு செட் ஆகும். சொந்த பிஸ்னஸ் பண்றீங்கன்னாக்க அப்பா தொழில், அப்பா சம்மந்தப்படுத்தி அப்பாவால் இன்ட்ரடியூஸ் பண்ணி அப்பா உருவாக்கி கொடுத்த தொழில், அல்லது அப்பா தாத்தா வழி வழியா ஃபேமிலியில பண்ணிட்டு இருக்கிற ஒரு தொழில், இந்த மாதிரி விஷயங்கள் உங்களுக்கு ரொம்ப நல்லா செட் ஆகும். நீங்கள் கடை அல்லது உங்களுடைய வியாபார அந்த தொழில் நிறுவனத்தை நீங்கள் வந்து ஆன்மீக தலங்களுக்கு பக்கத்தில், பெருமாள், லக்ஷ்மி இந்த மாதிரி கோயில்களுக்கு பக்கத்தில் நீங்கள் வச்சுக்கிட்டீங்கன்னா ரொம்ப சிறப்பாக முன்னேற்றம் அடையும். இது வந்து சூரியன் இருந்தால். அதே மாதிரி சூரியன் 10ல இருந்தால் ரொம்ப நேர்மையாக இருப்பாங்க. தன்னை சுற்றி இருக்கவங்க எல்லாருமே நேர்மையாக இருக்கணும்னு ரொம்ப நினைப்பாங்க தொழில் விஷயத்துல.
நேர்மை இல்லாத நிறைய பொய், நிறைய ஏமாற்றம், நிறைய வஞ்சனை, இந்த மாதிரி சூழ்நிலைகள்ல இவங்களால வேலை செய்ய முடியாது. இவங்க அதுல இருந்து வெளில வந்துடுவாங்க. இவங்களோட இயற்கையான குணம்ன்றது வந்துட்டு எவ்வளவு பெரிய சூதுவாது இருந்தாலும் அதை உடைச்சிட்டு வரக்கூடிய தன்மை உள்ளவங்க தான், அதனால ஒன்றும் சந்தேகம் கிடையாது. ஆனால் நேர்மறை மறையாக இல்லாமல் மறைமுகமாக இவங்க கூட சண்டை போடுற எதிரிகள் இருக்காங்கல்ல, பின்னாடி இருந்து முதுகுல குத்துறது, அந்த என்விரான்மெண்ட் இவங்களுக்கு ஒத்து வராது. இவங்க அதுக்கு வெளில வந்துருவாங்க, அங்கே இருக்க மாட்டாங்க. இதுவும் சூரியன் 10ஆம் வீட்டில் இருந்தால் ஏற்படக்கூடிய தன்மை. சூரியன் வந்து கன்னிக்கு 12ஆம் இடத்து அதிபதியாக வர்றாருங்க. அப்போ இவங்க ஃபாரின்ல இருக்கக்கூடிய கவர்மெண்ட் வேலை, லண்டன் போய் அங்கே ஒரு கவர்மெண்ட் டாக்டர், அங்கே ஏதோ ஒரு கவர்மெண்ட் ரிலேட்டட் வேலை, அந்த மாதிரி ஃபாரின்ல போயிட்டு அங்கே ஒரு அரசாங்கம் சம்மந்தப்பட்ட தொழில், அல்லது அரசியல்வாதிகள் கூட அடிக்கடி மீட் பண்ற தொழில், IT company வேலைக்கு போயிருப்பீங்க ஃபாரினுக்கு, ஆனால் அங்கே நீங்கள் கவர்மெண்ட் ப்ராஜெக்ட் எடுத்து பண்ணிட்டு இருப்பீங்க, அதெல்லாம் இவங்களுக்கு செட் ஆகும். இது வந்து சூரியன் 10ல் இருந்தா. அடுத்தது சந்திரன். சந்திரன் வந்து ஒரு மிக மிக நாசூக்கான கிரகம். சந்திரனுக்கு மனோகாரகன்னு பேரு. கன்னிராசிக்கு சந்திரன் 11ஆம் இடமான லாப ஸ்தானத்திற்கு, வெற்றி ஸ்தானத்திற்கு அதிபதி. அப்படிப்பட்ட சந்திரன் 10ஆம் இடமான மிதுனத்துல வந்து உட்கார்ந்தாருன்னா என்ன ஆகும்னா, சந்திரன் வந்து தன்னுடைய வீட்டிற்கு 12ஆம் இடம், 11க்கு 12ல வந்து உட்கார்ந்துருக்காரு. அப்ப என்ன ஆகும், இவங்க ஓன் பிசினஸ்ல நிறைய, இவங்க பேர்ல ஓன் பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா நிறைய விரயங்கள் ஆனதுக்கு அப்புறம் தான் லாபம் வரும். செலவுகள் நிறைய இருக்கும், அப்புறம் தான் லாபம் வரும். ஓன் பிசினஸ் இவங்க பண்ணாங்கன்னா, அது இவங்க பேர்லயே பண்ணாங்கன்னா. குடும்பத்துல இருக்க மற்றவர்கள் பேர்ல பண்ணா அது பிரச்சனை இல்லை. ஒரு வகையில இந்த அமைப்பு வந்துட்டு சொந்தமா பிசினஸ் பண்றவங்களுக்கு ரொம்ப சிறப்பான அமைப்பு. ஹோட்டல், தண்ணி சார்ந்த தொழில், உணவு, ஜூஸு, பழங்கள், அதே மாதிரி அரிசி, விவசாயம், பால் சம்பந்தப்பட்ட தொழில், ஆடு மாடுகள் வளர்த்துறது, எக்ஸ்போர்ட் இம்போர்ட், மீன்பிடி தொழில், உப்பு சம்பந்தப்பட்ட தொழில், டெக்ஸ்டைல், அதுவும் குறிப்பாக வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய பஞ்சு, நூல், இந்த சம்பந்தப்பட்ட ஃபினிஷ்டு டெக்ஸ்டைல் வேற, டையிங் சம்மந்தப்பட்டு கலர் கலராக சாயம் பூசுகிற டெக்ஸ்டைல் வேற. அதுக்கு முன்னாடி டெக்ஸ்டைல் இருக்குல்ல, நூல் வெள்ளை கலரில் பஞ்சுல இருந்து வரும், அதை த்ரெட் ஆகி யான் பண்ணி அந்த ஸ்டேஜில் இருக்கிறவங்க இது வந்து இவங்களுக்கு செட் ஆகும். நீங்கள் டெக்ஸ்டைல் முதலாளியாக இருந்தால் டையிங் யூனிட்டை விட ஸ்பின்னிங் அண்ட் யார்னிங் யூனிட் உங்களுக்கு செட் ஆகும். கடல் கடந்து போய் பயணம் செய்து தொழில் அல்லது பணம் சம்பாதிக்கக்கூடிய அமைப்பு இவங்களுக்கு கண்டிப்பாக வரும். ஐடி துறைகளில் பல துறைகள் இவங்களை பார்க்கலாம். சூரியன் 10ல இருந்தால் கூட கவர்மெண்ட் ப்ராஜெக்ட் மட்டும்தான் அவங்க ஐடியில் இருந்தாங்கன்னா வரும். இவங்க அப்படி இல்லை, பல தொழில் ஐடியில் எல்லா பேங்கிங் ப்ராசஸ், அது இது, health care, defence, government project எது இருந்தாலும் ஐடியில் நிறைய பேர் இந்த அமைப்பில் பார்க்கலாம். கன்னிராசியில் பிறந்தவங்க வாழ்க்கையில் இவங்களுக்கு எப்பயுமே ஒரு ஏக்கம் இருந்துகிட்டே இருக்கும். சொந்தமாக தானே சுயமாக சம்பாதித்து ஒரு தொழிலை தொடங்கி அதில் நிறைய லாபம் சம்பாதிக்கணுன்ற ஒரு ஆசை அவங்களுக்குள்ள இருந்துகிட்டே இருக்கும். வேலை பார்க்குற இடத்துலையும் தன்னுடைய தொழில் நிறுவனத்திலையும் தொழிலாளர்களை ரொம்ப அக்கறையாக பார்த்துக்கக்கூடிய ஆட்கள். அவங்களுக்கு ஏதாவது குறைன்னா ஒரு முதலாளி அல்லது ஒரு உயர் அதிகாரின்றதை தாண்டி ரொம்ப சக நண்பராக இருந்து அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய தன்மை உங்களுக்கு வரும். சந்திரன் 10ல் இருந்தால் டூரிசம் சார்ந்த துறைகளும் உங்களுக்கு நிறைய நல்லா வேலை செய்யும். இதெல்லாம் வந்து அதே மாதிரி கன்ஸ்ட்ரக்ஷனில் இன்டீரியர் டிசைன், அந்த அந்த பில்டிங்கை கட்டுறது மட்டும்தான், லேண்ட் இல்லை, ரியல் எஸ்டேட் கிடையாது, கன்ஸ்ட்ரக்ஷன் மட்டும்தான். அந்த துறை உங்களுக்கு நல்லா செட் ஆகும். நீங்கள் கொத்தனார், மேஸ்திரி, இன்ஜினியர் அது உங்களுக்கு செட் ஆகும். பில்டர் நீங்கள் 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 உங்களுக்கு செட் ஆகாது. பில்டர்னா யார்? நிலத்தை வாங்கி வீட்டை கட்டி ரெண்டையும் சேர்த்து வைக்கிற ஒரு பில்டர். இது வந்து சந்திரன் 10ல் இருந்தால். அடுத்து செவ்வாய். செவ்வாய் 10ல் இருந்தால் தொழில் சார்ந்து மிக உணர்ச்சி பூர்வமாக வேலை செய்வாங்க. கடின உழைப்பாளிகள். கடின உழைப்பாளின்றதை விட ரிஸ்க் எடுக்குவாங்க தொழிலில், நல்ல ரிஸ்க் எடுப்பாங்க. எவ்வளோ பெரிய விஷயத்தை வேணாலும் ரிஸ்க் எடுத்து சாதிக்கக்கூடிய தன்மை உள்ளவங்க. ரிஸ்க் நிறைய இருக்கக்கூடிய தொழில் எல்லாமே இந்த ஆட்களுக்கு நல்ல செட் ஆகும். யாருக்கு? கன்னிராசியில பிறந்து 10ல செவ்வாய் மிதுனத்துல இருந்தா நாட்டை காக்கக்கூடிய எல்லை பகுதியில போய் வேலை செய்வாங்க. மிலிட்ரி ஸ்பை வேலை, இந்த இது பண்ணுவாங்கல்ல, ஸ்பை வேலைக்கு ரெண்டு தேவை. என்ன தேவை? பயங்கரமான புத்தி கூர்மை தேவை, இன்னொன்று அசாத்தியமான தைரியம் தேவை. இந்த ரெண்டு தேவை. 10ஆம் இடம் யாரு? புதனோட வீடு மிதுனம், புத்தி கூர்மை ஜாஸ்தியா இருக்கிற வீடு. ஸோ அது கம்ப்ளீட் ஆயிடுச்சா? அசாத்தியமான தைரியம் யார் கொடுக்குறா? செவ்வாய் கொடுக்குறாங்க. ரிஸ்க் எடுக்கிறதுக்கு செவ்வாய் கொடுக்குறாரு. ஸ்பை ரிஸ்க் எடுக்காம இருக்க முடியுமா? வேற ஊர்ல போய் வெளிநாட்டுல போய் பேரை மாத்திக்கிட்டு ரகசியமா உளவு பார்க்குற வேலையெல்லாம் ரொம்ப கஷ்டம் இல்லையா? அதுக்கு தைரியம் எவ்வளோ இருக்கணும். அப்போ அதை செவ்வாய் கொடுப்பாரு. அப்போ 10ல மிதுனத்தில் செவ்வாய் அமரக்கூடிய அமைப்பு கன்னிராசி நேயர்களுக்கு இருந்தால் இவங்க நல்ல ஸ்பையா இருப்பாங்க. அதே மாதிரி இவங்க ஒரு தொழில் தோக்க போதில்லை ஜெயிக்க போகுதுன்றதை கரெக்டாக சொல்லிடுவாங்க. இந்த லோன் அசஸ்மெண்ட் கொடுப்பாங்கல்ல, ஒரு தொழிலை பார்த்து இவங்களுக்கு இவ்வளோ லோன் கொடுக்கலாம், அது இந்த ஆட்களுக்கு நல்லா வரும். வட்டி கடை தொழில், மார்வாடி தொழில், இந்த துறைகள்லையும் இந்த ஆட்கள் நிறைய இருப்பாங்க. கட்த்ரோட்டா பேசி பணம் சம்பாதிக்கிற வேலை இருக்குல்ல, அது இவங்களுக்கு நல்லா வரும். கனரக வாகன உதிரி பாகங்களை வாங்கி விற்கக்கூடிய பிரான்ச்சைசி ட்ரேடர்ஸு, அல்லது அதை வாங்கி ரிப்பேர் பண்ணக்கூடிய சர்வீஸ் ஸ்டேஷனோட முதலாளி, அந்த மாதிரி துறைகள் இவங்களுக்கு நல்ல செட் ஆகும். 10ல் செவ்வாய் இருந்தால் கூர்மையான ஆயுதங்களை கொண்டு செயல்படக்கூடிய மருத்துவர்கள், சர்ஜன்ஸ், ஆர்த்தோ சர்ஜன்ஸ், இவங்கெல்லாம் வந்து நல்ல இந்த அமைப்பில் வருவாங்க. விளையாட்டு வீரர்கள், போர் தொழில் புரிபவர்கள், போர் அதாவது காம்படிஷன் பண்றவங்க, காம்படிஷன் ஒன்றுக்கு ஒன்று ஒருத்தருக்கு ஒருத்தர் காம்படிஷன். ஒரு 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 கணக்கில் பார்த்தீங்கன்னா இந்த டைமிங்க்கு வண்டி ஓட்டுவாங்கல்ல பஸ் டிரைவர்ஸ், அவங்களும் இந்த துறையில் வருவாங்க. ஏன்னா அவங்களுக்குள்ள காம்படிஷன் இருந்துக்கிட்டே இருக்கும் பாருங்க, அதுவும் இந்த துறையில் வரும். ஸோ இதெல்லாம் வந்துட்டு 10ல் செவ்வாய் இருந்தால். அடுத்து 10ல் புதன். புதன் இருந்தால் ரொம்ப சூப்பருங்க. அந்த ஆட்சி வீடு புதனுக்கு, புதனோட சொந்த வீடு இது. ஸோ 10ஆம் வீட்டில் 10க்குரியவரே இருக்கிறதுன்றது மிகச்சிறப்பு. சொந்த தொழில் செய்தாலும் வேலை செஞ்சாலும் மிக உயர்ந்த இடங்களுக்கு போவாங்க.
தொழிலில் பல கோடிகளுக்கு அதிபதி ஆவாங்க. வேலை செஞ்சாங்கனாக்கா வேலையில் மிக உயர்ந்த பதவி, விபி, வைஸ் பிரசிடென்ட், எம்டி அந்த லெவலுக்கு போவாங்க. பணம் இவங்களுக்கு லைஃப்ல ஒரு பெரிய பொருட்டாக இருக்கவே இருக்காது. லக்னாதிபதி 10ல் அமர்வது, 10க்குரியவரும் அவரே, லக்னாதிபதியும் அவரே. தனக்கு பிடிச்ச துறைகளை தொழிலாக எடுத்தா இவங்க ரொம்ப சீக்கிரமா சூப்பரா வளருவாங்க. அது எவ்வளவு மோசமான துறையா வேணா இருக்கலாம். ஒரு உதாரணத்துக்கு இப்போ மோசமானதுன்னு சொல்ல முடியாதுங்க, மோசமான தொழில்னு எதுவுமே கிடையாது, எல்லாமே நல்ல தொழில் தான். அவங்கவுங்களுக்கு பிடிச்சிருந்தா சரி. ஒரு நண்பரை நான் யூடியூப்ல பார்த்தேன். பெண்களுக்கு வந்து இந்த சாரி கட்டி விடுற வேலை இருக்கு, டிரேப்பிங், சாரி டிரேபிஸ்ட், அந்த தொழில் பண்றாரு. அது யூடியூப்ல நான் பார்த்தேன். ஆரம்பத்துல நானுமே இதெல்லாம் ஒரு தொழில் அப்படின்லாம் யோசிச்சுக்கிட்டு இருந்தேங்க. ஆனா பின்னாடி அந்த அந்த தொழிலுக்கு எவ்வளோ ஒரு தேவை இருக்கு மக்கள் மத்தியில, அதை எவ்வளோ நாசுக்கா நேர்மையான விதத்துல, உங்களுக்கு புரியுதா? ஏன்னா இது வந்து ரொம்ப ரொம்ப நாசுக்கான தொழில், கொஞ்சம் மிஸ் ஆச்சுன்னா கெட்ட பேர் ஆயிடும் பெண்கள் மத்தியில, இல்லைங்களா? அல்லது ஸ்கேண்டல்ஸ்லாம் வந்துடும். அப்போ அதை வந்து ரொம்ப நாசுக்கா அந்த அந்த நண்பர் பண்றாரு. அப்போ அதை பத்தி நல்லா ஆராயும் போது, ஓ இப்படி ஒரு தொழில் இருந்து இதுலயும் நல்லா பண்றாங்களே, அந்த மாதிரியான எண்ணம்லாம் வருது. ஸோ இப்போ இது நான் எதுக்கு சொல்றேன்னா, நீங்க எப்போ உங்க மனசுக்கு எது செய்யணும்னு தோணுதோ அதை மட்டுமே வாழ்க்கை தொழிலாக லட்சியமாக எடுத்து செய்யுங்க. கண்டிப்பா சீக்கிரமாகவே ஒரு 40 வயசுக்குள்ளேயே பெரிய லெவல்ல வந்துருவீங்க. ஆனா எங்க அப்பா சொன்னாரு டாக்டர் ஆகுன்னு, என் அண்ணன் சொன்னா இன்ஜினியர் ஆகுன்னு, சேர்த்து விட்டாங்க, படிச்சுட்டு இருக்கேன். லைஃப்ல நிறைய அடி வாங்கி தான் வருவீங்க. கடவுளே உங்களுக்கு கொடுத்த கிஃப்ட்டு, அதை நீங்க மறுத்து பல விதி காரணமா பல தொழிலெல்லாம் போய் ரவுண்ட் அடிச்சு 10-15 வருஷத்தை வேஸ்ட் பண்ணிட்டு திருப்பியும் எங்க உனக்கு பிடிச்சிருக்கோ அங்கே வந்து அங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுவீங்க. இது உங்களுடைய அமைப்பு. ஸோ உங்களுடைய மனதுக்கு வேலை செய்யணும்னு தோணுனா வேலை செய்யுங்க. சொந்தமாக தொழில் பண்ணணும்னு தான் பண்ணுங்க. ஆனால் அடுத்தவர்களுடைய தலையீடு இல்லாமல் நீங்களா செய்கிற வரைக்கும் ரொம்ப சிறப்பு. எந்த மாதிரி துறைகள் வேலை செய்யும்? புதன் 10ல் அமரும் போது ஆடிட்டிங், அக்கௌண்டிங், கணிதம், ஸ்கில் ட்ரைனிங் கொடுக்குறவங்க, கலைகளில் பெரிய வித்தை காட்டுறவங்க, பாடகர்கள், ஆர்ஜே, பேச்சை வச்சு சம்பாதிக்கக்கூடியவர்கள், பேச்சாளர்கள், வாத்தியார், ப்ரொஃபஸரு, இன்னும் அந்த ட்ரேடிங் பண்ணுறவங்க, மார்க்கெட்டிங் பேசி பேசி விற்கிறவங்க, கமிஷன் ஏஜென்ட்ஸு, கன்சல்டிங் ஏஜென்ட்ஸு, வரி ஆய்வு செய்யக்கூடிய டேக்ஸ் கன்சல்டன்ட்டு, அரசு துறைகளில் போயிட்டு ஆடிட்டிங், டாக்ஸேஷன் சார்ந்த துறைகளில் வேலை, இதெல்லாம் உங்களுக்கு செட் ஆகும். இது வந்து 10ல் புதன் இருந்தால். 10ல் குரு இருந்தால் 10ஆம் இடம் மிதுனம், தனுசுக்கு 7ஆம் வீடு. ஸோ 10ல் குரு இருக்கிறது வந்து அவ்வளோ சிறப்புன்னு சொல்ல முடியாது, பட் ஓகே, உபய வீடு தான். குரு ஒரு உபயராசியினுடைய அதிபதி, அவர் உபய வீட்டில் இருக்கிறது ஒரு வகையில் ஓகே தான். இவங்களுமே வந்துட்டு ஃபைனான்ஸ் சம்பந்தப்பட்ட துறைகள், நீதித்துறை, ஜட்ஜு, அறங்காவலர்கள், ஆசிரியர்களே சீனியர் ஆஃபீஸ் அதிகாரிகள், மருத்துவத்தில் ப்ரொஃபசர்ஸ், டீன் மருத்துவத்துறைகளில் அந்த மாதிரி, சித்த வைத்தியர்கள், இந்த பாரம்பரிய கலைகளை கற்றுக் கொடுக்கக்கூடிய குருமார்கள், யோகா, வர்மா, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கற்றுக் கொடுக்குறாங்கல்ல குருமார்கள், தமிழ் ஆசிரியர்கள், இவங்கெல்லாம் வந்து 10ல குரு இருந்தால் வருவாங்க. 10ல குரு இருக்கவங்க எங்க பார்த்தீங்கன்னாலும் இவங்க வந்து ஏதோ ஒரு பொருள் அல்லாது பொருள் தவிர வேற ஏதாவது ஒரு விஷயத்த சொல்லிக் கொடுக்குற ஒரு தன்மையிலும் இவங்க நிறைய இருப்பாங்க. பெரிய மனசு உள்ளவங்க தொழில் சார்ந்த இடத்துல. இவங்க ஒருத்தங்க ஏமாந்துட்டாலுமே அவங்க இவங்ககிட்ட திருப்பி வந்து ஹெல்ப் கேட்டாங்கன்னா செய்ய தயங்க மாட்டாங்க. நல்ல பெரிய மனசு உள்ளவங்க. குரு 10ல இருந்தா தெய்வ அனுகூலம் தொழிலில் உங்களுக்கு இருக்கும். எத்தனை கஷ்டம் வந்தாலும், எவ்வளவு போட்டி வந்தாலும், உங்களை ஏமாத்தினாலும், கடன் வந்தாலும், நஷ்டப்பட்டாலும் தெய்வ அனுகூலத்தால் அதெல்லாம் தாண்டி சமாளிச்சு வெளில வந்துடுவீங்க. அப்பப்போ கோச்சாரப்படி கிரக சூழ்நிலைகள் சரியில்லாதப்போ கொஞ்சம் என்னடா வாழ்க்கைன்னு கொஞ்சம் புலம்புவீங்க. ஆனா பிற்காலத்தில் கண்டிப்பா வந்துடுவீங்க நல்லா. 10லிருந்து குரு 4ஆம் வீட்டை பார்க்கறதுனால குடும்பத்தோடு சம்பந்தப்பட்ட ஏதாவது ஒரு தொழில் உங்களுக்கு செட் ஆகும். தாய் வழி உறவுகள் கூட சேர்ந்து தொழில் பண்ணுவீங்க. கன்ஸ்ட்ரக்ஷன், வெஹிக்கிள்ஸ், வீடு வாங்கி விற்கிறது, கட்டுறது, இடிக்கிறது, வாகனம் வாங்கி விற்கிறது, ஸ்பேர் பார்ட்ஸ், ஷோரூம், மெக்கானிசம், இது சார்ந்த துறைகளும் உங்களுக்கு நல்லா வரும். சரிங்களா? இது வந்து குரு 10ல இருந்தா. அடுத்து சுக்கிரன் 10ல இருந்தா. சுக்கிரன் 10ஆம் இடத்துல இருந்தா உங்களுடைய ஜனன ராசிக்கு சுக்கிரன் 2 மற்றும் 9ஆம் இடங்களுக்கு அதிபதி. 2ஆம் இடம்ன்றது குடும்பம், 9ஆம் இடம்ன்றது தந்தை வழி. ஸோ திருப்பி அகெயின் ஏதோ ஒரு வகையில் ஃபேமிலி கனெக்ட் ஆகும் பிஸ்னஸில், ஏதோ ஒரு வகையில் சொந்தம் கனெக்ட் ஆகிட்டே இருக்கும். தொழிலில் அடிக்கடி சொந்தக்காரங்க அல்லது அவங்க கூடவே சேர்ந்து பண்ணுறது, அல்லது முக்கியமான பொறுப்பில் சொந்தக்கார பசங்களை வேலைக்கு வச்சுக்கிறது, இதெல்லாம் வந்து செய்வீங்க. வேலை ஒர்க்குன்னு போயிட்டீங்கன்னாக்கா அப்பா போலீஸ்னாக்கா பையன் போலீஸ், அப்பா டைரக்டர்னா பையனும் டைரக்டர், அப்பா வாத்தியார்னா பையனும் வாத்தியார். இந்த மாதிரி அப்பா பண்ணாரு அதே தொழில் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நான் அதுக்கே படிச்சுட்டு இருக்கேன். அப்பா சொல்லுவார், ரிட்டையர்மெண்ட்டுக்குள்ளே பையனை அப்படியே உள்ள நுழைச்சு விட்டாங்கன்னா போதும், அந்த மாதிரி. புரியுதுங்களா? ஃபாதர் சன் அடுத்தடுத்த தொழில். இவங்களுடைய தொழில் நிறுவனங்கள் பெரும்பாலும் ஆன்மீகத்துக்கு பேர் போன இடங்கள்லையோ அல்லது கோயில்களுக்கு பக்கத்திலேயோ இருக்கிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி இவங்க டாக்டராக இருந்தால் பல் டாக்டர், இஎன்டி டாக்டர், இதெல்லாம் ரொம்ப உங்களுக்கு விசேஷமாக இருக்கும். இப்போ பெரும்பாலும் அந்த மாதிரி இதில் உங்களுக்கு கனெக்ட் ஆகுதான்னு பாருங்கள். இஎன்டி டாக்டர்ஸ் இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா, டென்டல் டாக்டர்ஸ் இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா, நீங்கள் எஸ் எனக்கு கனெக்ட் ஆகுதுன்றது மாதிரி இருந்தால் அதை போடுங்க கமெண்ட்ல. அது மாதிரி இவங்க தொழில் எப்பவுமே நளினம், அழகு, ஒரு டெக்கரேஷன், பியூட்டி இருக்கும். இவங்க எந்த வேலை செஞ்சாலும் சர்ஜனாகவே இருந்தாலும் அந்த சர்ஜரியில் ஸ்டிச் போடுறதை ரொம்ப அழகாக செய்வாங்க. டாக்டர் ப்ரிஸ்கிரிப்ஷன் எழுதி கொடுக்கறது ரொம்ப அழகாக தெளிவாக எழுதி கொடுப்பாங்க. ஓகே, அந்த மாதிரி ஒரு நளினமும் ஒரு தெளிவும் உள்ளவங்க. அழகு செய்யும் திறன் இவங்ககிட்ட இருக்கு. ஸோ இவங்க வேலை பார்க்குற இடத்துல ஒரு வேலையை நேர்த்தியா முடிக்கிறது எப்படின்னு இவங்ககிட்ட தான் கற்றுக்கணும். அந்த மாதிரி ப்ராஜெக்ட் தான் இவங்ககிட்ட கொடுக்கணும். இவங்ககிட்ட கொடுத்தா இவங்க அதை தான் சூப்பராக செய்வாங்க. பெண்கள் சார்ந்த தொழிலில் வந்து இவங்க கனெக்ஷன் இருந்துகிட்டே இருக்கும். 10ல சுக்கிரன் இருக்கிற பட்சத்தில் பெண்கள் சார்ந்த துறைகளில் தொழில், பெண்களோட கனெக்ஷன், பெண்கள் கூடவே சேர்ந்து வேலை, ப்ராஜெக்ட்ல பெரும்பாலும் பெண்கள், உங்க பாஷே பெண் தான், அந்த மாதிரி ஏதாவது ஒரு, அல்லது மனைவி கூட சேர்ந்து தொழில், அல்லது தொழில் நிறுவனத்துல மனைவியை வச்சுக்கிறது வேலைக்கு கூடவே சப்போர்ட்டுக்கு, இது மாதிரி பெண்கள் வந்துகிட்டே இருப்பாங்க தொழிலில். அடுத்து சனி. சனி 10ல இருந்தா மிதுனத்துக்கு சனி, இவங்க பெரும்பாலும் அரசாங்க துறைகள்ல இவங்க நிறைய பார்க்கலாம். மிதுனத்துல சனி இருக்கிறவங்க அரசாங்க துறைகள்ல ஒரு ஆபீஸ்ல இவங்களுக்கு தான் தெரியும் அந்த ஆபீஸ்ல யாரு என்ன எப்படி, யார் லஞ்சம் வாங்குவாங்க, யார் வாங்க மாட்டாங்க, யார்கிட்ட போனா வேலை நடக்கும், யார்கிட்ட போனா வேலை நடக்காது, யாரு வாங்கிட்டு செஞ்சு கொடுத்துருவாங்க, யார் வாங்கினாலும் செஞ்சு கொடுக்க மாட்டாங்க, யார் வாங்கவே மாட்டாங்க, ஆனா வேலையில கரெக்டா இருப்பாங்க. இதெல்லாம் இவங்களுக்கு தெரியும். தன்னை சுற்றி நடக்கும் அத்தனை விஷயங்களையும் கிரகித்து மிக சிறப்பாக கணக்கு போடக்கூடிய ஆட்கள், கால்குலேட்டிங் மைண்ட். அரசியல் விமர்சகர்கள் இவங்க சூப்பரா இருப்பாங்க அந்த வேலை. பத்திரிகை துறை நண்பர்கள் இவங்க, அன்றாடம் மக்களை போய் பார்க்க ஃபீல்டு ஒர்க் பண்ணக்கூடிய பத்திரிகையாளர்கள், சேல்ஸ்மேன், டோர் டு டோர் போகக்கூடியவங்க, உழைப்பாளிகள், டெய்லி நிறைய வேர்வையை சம்பாதிக்கிறவங்க, வேர்வையில வேலை பார்க்குறவங்க, டிரைவர், இரவு நேரங்களில் அதிகமாக கண்முழித்து வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், அதே மாதிரி இரும்பு சம்பந்தமான துறைகளில் அதிக அக்கறை உள்ளவங்க அல்லது அதிலே தொழிலாக அமைஞ்சவங்க, பெட்ரோலியம், மைனிங் துறை, ட்ரில்லிங் துறை, இந்த மாதிரி துறைகளில் வந்துட்டு இவங்களுக்கு வேலை இருக்கும். பெரும்பாலும் இவங்க ஒர்க் பண்ணுற என்விரான்மெண்ட் அழுக்காக இருக்கும், அல்லது இவங்க ஒர்க்கு போகிறதுக்கு வர்றதுக்கு அழுக்காகவும் வேர்வையோடு தான் போயிட்டு வருவாங்க பெரும்பாலும். இது வந்து சனி இருந்தா. அடுத்து ராகு இருந்தா, ராகு இருந்தா அடிக்கடி ஃபாரின் ட்ரிப் போவாங்க, வேலை விஷயமா போயிட்டு போயிட்டு வருவாங்க. நிலையா அங்கேயே இருக்கிறது வேற, இவங்க அடிக்கடி போவாங்க. ஒருவேளை உங்களுக்கு ராகு தசைக்கு இது நடந்துன்னு வச்சுக்கோங்க, கரெக்டான டைம்ல ஒரு 30-35 வயசுல ஃபாரின்ல போய் செட்டில் ஆயிடுவீங்க. வேற பாஷையை கத்துக்கிட்டு தொழிலில் அந்த பாஷையை பேசி ஜெயிப்பீங்க. அந்நிய மதம் அந்நிய கலாச்சாரத்தை சார்ந்த நபர்கள் கூட தொழில் பண்ணுவீங்க. இப்போ நீங்க ஐடியில் இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, நிறைய நார்த் இந்தியன்ஸ் தான் உங்க கூட சேர்ந்து உட்காந்து வேலை பார்ப்பாங்க. அவன் பாஷையை அரைகுறையா பேசிட்டு காமெடி பண்ணிட்டு இருப்பீங்க. ஃபாரினர்ஸ் கூடவும் நிறைய வேலை உங்களுக்கு இருக்கும். மொழிபெயர்ப்பாளர்கள் இந்த இதில் வருவாங்க. இந்த ஊபர், ஓலா, ஸ்விக்கி அவங்களாம் இதில் வருவாங்க. ஆட்டோ ஓட்டுநர்கள், டாக்ஸி டிரைவர்ஸ் இதில் வந்துருவாங்க. இந்த சின்ன சின்ன லோக்கல் பஸ் ஓட்டுவாங்கல்ல, இந்த 10 கிலோமீட்டருக்குள்ளே சுற்றி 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 வரும்ல, அந்த மாதிரி ஆட்கள் இவங்க. அதே மாதிரி இவங்க இந்த டிராவல் கைடுன்னு சொல்லுவாங்க, டூர் கைடு, டிராவல் கைடு, அதுவும் இவங்க. இவங்க வந்து டூரிசம் ஏஜென்சி அந்த மாதிரிலாம் வச்சு நடத்துனாங்கன்னா நல்லா வரும். அது மாதிரி ட்ரக்ஸு, ஃபார்மசூட்டிக்கல்ஸ், கெமிக்கல் துறைகள், உயிரி சார்ந்த துறைகள், பயோடெக்னாலஜி, இதெல்லாம் இவங்களுக்கு நல்லா வரும். ஸோ இது வந்து ராகு 10ல் இருந்தா. அதே மாதிரி இவங்க ஃபேமிலியில் வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா ஏதோ ஒரு வகையில் கோயில் பூசை, சாமி ஆடுறது, குறி சொல்றது, மாந்திரிகம் பண்ணுறது, பாடம் போடுறது, சித்த வைத்தியம் பண்ணுறது, இந்த மாதிரி ஏதோ ஒரு வகையில் அந்த ஆன்மீக அமானுஷ்ய விஷயங்கள் இவங்களுக்கு வந்துட்டு இருக்கும். இப்போ கேது 10ல் இருந்தா, 10ல் கேது இருந்தால் கேது மிதுனத்துல நல்ல செயல்படக்கூடிய தன்மை, நுண்ணறிவு அதிகமாக இருக்கும், இன்வெஸ்டிகேட்டிங் பண்ணுவாங்க நிறைய, துப்பறிவு, புலனாய்வு, டெஸ்டிங் பண்ணுறவங்க, ரிசர்ச் பண்ணுறவங்க, இந்த மாதிரி ஆட்கள் நிறைய இருப்பாங்க. ஆல்கஹாலு, பிளாஸ்டிக்கு, சிகரெட்ஸ், இந்த மாதிரி விஷயங்கள் உற்பத்தி செய்யக்கூடிய இடங்கள்ல வேலை செய்வாங்க. பெரும்பாலும் தொழிலுக்காக வெளிநாடு அல்லது வெளியூர் போய் பல காலம் தங்கியிருந்து குடும்பத்தை விட்டு பிரியிற தன்மை இவங்களுக்கு இருக்கும். சில சில இராணுவ அதிகாரிகளுக்கும் இந்த அமைப்பு இருக்கும். ஃபேமிலி விட்டு பிரிஞ்சு ஒரு வருஷம் பார்டர்ல இருக்க அந்த மாதிரி துறை. பெரும்பாலும் வேலையில இவங்களுக்கு வந்து ஒரு சலிப்பு தட்டும் ரொம்ப சீக்கிரமாகவே. ஒரு கட்டத்துக்கு மேலே இவங்க வளர்ச்சிக்காக போராடாம இருக்கிறத அப்படியே கொண்டு போயிட்டு இருப்போம், வாழ்க்கை எதை நோக்கி போதோ போட்டுன்ற மாதிரி ஒரு பிலாசாபிக்கலாக ஆயிடுவாங்க. போராடி மட்டும் என்ன ஆக போகுது அப்படி அந்த மாதிரி. இவங்க வாழ்க்கையில பிற்பகுதியில தொழில் சார்ந்து இவங்க தொழில் பண்றதுனாலே பிள்ளைகளை விட்டு பிரிய வேண்டியிருக்கும். முதல் பாதியில மனைவி விட்டு அம்மா அப்பாவை விட்டு பிரிய வேண்டியிருக்கும். ஸோ ஏதோ ஒரு வகையில தொழில் இவங்க கண்டினியூ பண்ணணும்னா ஃபேமிலி விட்டு பிரியற தன்மை இருக்கும். மேற்கத்திய நாடுகளில் நிறைய இந்த அமைப்புகள் இருக்கக்கூடிய இந்தியர்களை நான் பார்க்குறேன், 10ல் கேது இருக்கிறவங்க. சரி, இதெல்லாம் வந்துட்டு உங்களுக்கு இந்த 9 கிரகங்களும் உங்களுடைய 10ஆம் வீடான மிதுனத்துல இருந்தா என்ன தொழில் மாற்றம், என்ன மாதிரியான தொழில்கள் உங்களுக்கு நல்லா இருக்கும் அப்படின்றத ஒரு விரிவான பார்வையாக நம்ம பார்த்தோம். நல்லா டீட்டெயிலாகவே உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். கன்னிராசி லக்ன நேயர்களுக்கு இந்த பதிவு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இது வரைக்கும் நீங்கள் பார்த்துருக்கீங்க அப்படின்னா கமெண்ட்ஸ் தயவு செஞ்சு எழுதுங்க. கமெண்ட்ஸில் வந்து உங்களுக்கு எது ஒத்து வருதோ, ஒத்து வந்துச்சு சார், ஒத்து வரல சார், தப்பு சார், 50% சார், எது இருக்கோ அதை எழுதுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரிங்களா? ஏன்னா அப்போ தான் மக்கள் படித்து பார்த்து அவங்களுக்கு புரியும் எந்த அளவுக்கு இது வேலிடாக இருக்குன்னு சொல்லிட்டு. சரிங்களா? ஸோ உங்கள் மேலான கருத்துக்களே எழுதுங்க. உங்கள் நண்பர்கள் உறவினர்களுக்கு இந்த பதிவை கொஞ்சம் கொண்டு போய் சேர்த்துங்க, அவங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். உங்கள் தனிப்பட்ட ஜாதக கேள்விகளை நீங்கள் வந்து இதில் கேட்காதீங்க கமெண்ட்ஸில், அது தனியாக கான்டாக்ட் பண்ணி கேட்டுங்க. நம்பர் கீழே கொடுத்துருக்கேன், வாட்ஸ்அப் அல்லது ஃபோன் மூலமாக கேட்டுக்கலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வராகி ஜோதிடன் ஜாமக்கோள் வித்தகன் ஹரிசுதன். நன்றி நேயர்களே, வணக்கம்.